ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, தூய வாழ்விற்கு உயர்வு பெறுதல். வழங்கியவர் திருமதி பிரபாவதி நாராயணன் அவர்கள். உண்ணுதல், உறங்குதல், பாதுகாத்தல், இனப்பெருக்கம் செய்தல் ஆகிய நான்கு செயல்களும் மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் பொதுவானவை. மனிதன் இந்நான்கு விஷயங்களில் மட்டுமே முழு மூச்சாக ஈடுபட்டுள்ளான். யாரேனும் இதனை சற்று சிந்தித்தது உண்டா? நாம் யார்? எதனை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்? நம் வாழ்க்கையில் அடைய வேண்டுவது என்ன? இவற்றை சிந்தித்து பார்க்க கூட நேரமின்றி எங்கேயோ எதனையோ தேடி ஓடி களைத்து இளைத்து வாழ்க்கையை தொலைத்து விடுகிறோம். என்ன செய்யலாம்? பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், சென்றோம் என்று இருக்கக்கூடாது. வெந்ததை தின்று விதி வந்தால் சாவோம் என்று வியாக்கியானம் பேசக்கூடாது. தூய வாழ்விற்கு உயர்வு பெற என்ன செய்யலாம் என்பதை சிந்திக்க வேண்டும். அதுவே புத்திசாலித்தனம். ஔவையார் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்கிறார். அரிதான மானிட பிறவியை பெற்றவர்களாகிய நாம், நான் யார், கடவுள் யார், நான் ஏன் துன்பப்படுகிறேன், வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன என்பனவற்றை ஆராய்ந்து அறிவது அவசியம். நான் துன்பங்களை விரும்பவில்லை, இருந்தும் ஏன் இவை எனக்கு நேரிடுகின்றன என்று எண்ணி பார்க்க வேண்டும். இவற்றை உணர்வதே தன்னுணர்வு. இந்த தன்னுணர்வை பெறுவதற்கு பல்வேறு வழிகள் வேத சாஸ்திரங்களில் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் கிருஷ்ண உணர்வே தன்னுணர்விற்கான தலை சிறந்த வழியாகும். முழு முதற் கடவுளை ஏற்றல். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விருப்பு வெறுப்பு இல்லாத இறைவனின் திருவடியை தன் மனதில் நிலைநிறுத்துவோருக்கு ஒருபோதும் துன்பமில்லை. திருக்குறள் நான்கு. கிருஷ்ணரை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளாக ஏற்பதற்கு இப்பிறவியிலோ முற்பிறவியிலோ பெரும் தியாகங்களும் தவங்களும் புரிந்திருக்க வேண்டும். இருப்பினும் ஒரு தூய பக்தரின் காரணமற்ற கருணையினால் கிருஷ்ணரை உள்ளவாறு புரிந்து கொள்ள முடியும். வேறு எவ்வழியிலும் அது சாத்தியமில்லை. பகவத்கீதையில் ஏழு புள்ளி ஏழு பகவான் கிருஷ்ணர் தாமே பரம சக்தியம் முழுமுதற் கடவுள் என்பதை அறிவிக்கிறார். மத்த பரதரம் நான் யத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய மயி சர்வம் இதம் புரோதம் சூத்ரே மணிகணா இவ. செல்வத்தை வெல்வோனே அர்ஜுனா, என்னை விட உயர்ந்த உண்மை ஏதுமில்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன என்று ஸ்ரீ கிருஷ்ணரே கூறுகிறார். எனவே முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரை உணர்ந்து அவருடைய பக்தராவதே மிகவும் இரகசியமான அறிவாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தர்கள் மூலமாக அவரது இருப்பிடமான வைகுண்ட லோகத்தை அடையலாம். பகவானின் இருப்பிடத்தை அடைதல்.
பரமபுருஷரின் அந்த வாஜஸ்தலத்தை அடையும் வழி என்ன என்ற வினா எழலாம். இது பற்றிய விவரம் பகவத்கீதையின் எட்டாவது அத்தியாயத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த காலே சமாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யா பிரயாதி சமத் பாவம் யாதி நாஸ்த்யத்ர சம்சய. வாழ்வின் முடிவில் எவனொருவன் என்னை நினைத்தவாறே உடலை நீக்குகின்றானோ அவன் உடனே என்னை அடைகின்றான். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. பகவத்கீதை எட்டு புள்ளி ஐந்து. எனவே மரண நேரத்தில் கிருஷ்ணரை நினைத்தபடி உடலை கைவிட்டால் அப்போது நாம் கிருஷ்ணரின் உலகை அடைய முடியும். முத்துக்கள் எவ்வாறு நூலை சார்ந்து இருக்கின்றனவோ அவ்வாறே ஜீவன்கள் முழுவதும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே சார்ந்துள்ளனர். பக்தி தொண்டை கடைபிடித்தல். மரண நேரத்தில் கிருஷ்ணரை நினைத்தல் என்பது வாழ்நாள் முழுவதும் அவருக்கு பக்தி செய்தால் மட்டுமே சாத்தியமாகும். மனம் போனபடி வாழ்பவர்களால் அந்நிலையை அடைய முடியாது. கிருஷ்ணருடைய உன்னத இருப்பிடத்தை அடைவதென்பது முறையான பக்தி தொண்டினால் மட்டுமே சாத்தியம். கிருஷ்ண உணர்வின் தத்துவமும் பயிற்சிகளும் குரு, சாது மற்றும் சாஸ்திரத்தினால் கொடுக்கப்பட்டவை. பக்தி தொண்டு ஒவ்வொரு நிலையிலும் இன்பமயமானது. மிகவும் வறுமையான நிலையிலும் பக்தி தொண்டினை செயலாற்ற முடியும். பக்தி தொண்டு மகிழ்ச்சியானது என்பதை நாம் எல்லா சாஸ்திரங்களிலும் காண்கிறோம். நேரடியாக நம்மால் எளிதில் உணரவும் முடிகிறது. கிருஷ்ண உணர்வானது ஆர்வமற்ற வறண்ட சடங்குகளை கொண்ட மதம் அன்று. திருநாமத்தை பாடுதல், மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆடுதல், கிருஷ்ண பிரசாதம் ஏற்றல், உயர்ந்த பக்தர்களுடன் பழகுதல், முழுமுதற் கடவுளின் விக்கிரகத்திற்கு சேவை புரிதல், விக்கிரகத்தின் கண்கொள்ளா அழகினை பார்த்து மகிழ்தல், கிருஷ்ணருடைய திறன்களையும் லீலைகளையும் கேட்டல், அவரது புகழை பிரச்சாரம் செய்தல் என்று பலதரப்பட்ட செயல்களை கொண்டதே கிருஷ்ண உணர்வு. ஆகவே ஆன்மீக உணர்வில் முன்னேற்றம் காண விளைபவர் கிருஷ்ண உணர்வு என்னும் படித்தளத்தில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். செப்புவோம் அவன் நாமம். கலியுகத்தில் உள்ள மக்கள் மந்த புத்தியுடனும் அற்ப ஆயுளுடனும் துரதிருஷ்டசாலிகளாக இருக்கின்றனர். எவ்வளவுதான் மெத்த படித்த மேதாவிகளாக இருந்தாலும் கிருஷ்ணரை பற்றிய ஆன்மீக அறிவு இல்லை என்றால் அவர்கள் மந்த புத்தி படைத்தவர்களே. கலியுக மக்கள் பகவானை உணர்வதற்கு அவரது திருநாமத்தை உச்சரிப்பதே வழி என்று கூறப்பட்டுள்ளது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு மனம், மொழி மற்றும் மெய்யால் சேவை செய்ய வேண்டும். பகவான் கிருஷ்ணரை மனதால் நினைத்து அவரது திருநாமத்தை உச்சரிக்க வேண்டும். அவ்வாறு உச்சரிப்பதற்கு கட்டுப்பாடுகள் ஏதுமில்லை. எனவே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் மகா மந்திரத்தை தினமும் காதுகளுக்கு கேட்கும்படி உச்சரியுங்கள். ஆன்மீக ஆனந்தத்தை நிச்சயம் அடைவீர்கள். பெரியாழ்வாரின் பெரிய திருமொழியில் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணை பள்ளியானே நான்காம் பத்து பத்தாம் திருமொழி நானூற்றி இருபத்தி மூன்று என்று அரங்கநாதரை பாடுகின்றார். வாழ்வின் இறுதி கட்டத்தில் இருக்கும்போது நமது புலன்கள் செயலற்று உணர்வற்று இருக்கும் வேளையில் நம்மை நினைப்பதற்கே சுய உணர்வு இருக்காது.
அப்பொழுது இறைவனை பற்றிய நினைவு எப்படி வரும்? ஆகையால் தான் இப்பொழுதே நாம் பகவானின் திருநாமத்தை உச்சரிக்க வேண்டும். இந்த திருநாம சங்கீர்த்தனம் மிகவும் ஆனந்தமான வழிமுறையாகும். கிருஷ்ணரை பற்றி பாடி ஆடுதல், அவரை பற்றி கேட்டல், அவரை தரிசித்தல், அவரது பிரசாதத்தை ஏற்றல், அவர் லீலை புரிந்த இடங்களுக்கு செல்லுதல் முதலியவை கிருஷ்ண உணர்வின் செயல்களாகும். சரணாகதி அடைவோம். நாம சங்கீர்த்தனத்தை கிருஷ்ணரிடம் சரணடைந்த நிலையில் செயல்படுத்த வேண்டும். அந்த சரணாகதியின் முறை ஹரிபக்தி விலாசத்தில் பதினொன்று புள்ளி அறுநூற்றி எழுபத்தி ஆறில் விவரிக்கப்பட்டுள்ளது. அனுகூல்யஸ்ய சங்கல்ப்ய பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம் ரக்ஷிஷ்யதீதி விஸ்வாசோ கோப்த்ருத்வே வரணம் ததா ஆத்ம நிக்ஷேப கார்பண்யே ஷட்விதா சரணாகதி. சரணாகதி என்றால் பகவானுடைய பக்தி தொண்டிற்கு வழிநடத்தக்கூடிய மத கொள்கைகளை ஏற்று பக்திக்கு விரோதமான கொள்கைகளை கைவிட வேண்டும். கிருஷ்ணர் எங்களை எப்போதும் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையுடன் அவரே நம்மை பரிபாலிப்பவர் என்று ஏற்க வேண்டும். மேலும் தன்னிடம் உள்ள அனைத்தையும் அவருக்கு அர்ப்பணித்து பணிவுடன் இருக்க வேண்டும். இவ்வாறு கிருஷ்ணரிடம் சரணடைபவன் இதர வழிமுறைகளை மேற்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. கிருஷ்ணரிடம் சரணடைதல் ஒருவனை தேவையற்ற கால விரயத்திலிருந்து காப்பாற்றும். பூரண கிருஷ்ண உணர்வுடன் கிருஷ்ணரிடம் சரணடைவதே மிக மிக இரகசியமான உபதேசமாகும். இதுவே பகவத்கீதையின் சாரமும் கூட. குலசேகர ஆழ்வார் தம்முடைய பெருமாள் திருமொழியில் நாலாயிர திவ்ய பிரபந்தம் அறுநூற்றி எண்பத்தைந்து பாடுகிறார். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவானின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தியங்கும் படிபாய் கிடந்துன் பவளவாய் காண்பேனே. இதுவல்லவோ சரணாகதி, தூய வாழ்விற்கு உயர்வு பெறுதல். ஜட உலகில் நாம் அழிந்து போவதை கிருஷ்ணர் விரும்பவில்லை. அவருடன் ஆன்மீக உலகத்தில் நித்தியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்திடுமாறு அவர் நம்மை அழைக்கிறார். இந்த யுகத்தில் கலியின் களங்கத்தினால் அனைத்தும் தூய்மை கேடு அடைந்துள்ளன. எனவே பகவானின் நாம சங்கீர்த்தனத்தால் அவ்வெல்லா களங்கத்திலிருந்தும் விடுபட்டு படிப்படியாக ஆன்மீக நிலைக்கு உயர்ந்து இறுதியில் பகவானை அடைய முடியும். இதையே பகவான் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு பிரச்சாரம் செய்தார். அந்த தூய வாழ்விற்கு உயர்வு பெற தூய பக்தி தொண்டை நிறைவேற்ற வேண்டும். அந்த தூய பக்தி தொண்டை நிறைவேற்ற பின்வரும் ஆறு கொள்கைகளை கடைபிடித்தல் அவசியம். முதலாவது, கிருஷ்ண உணர்வில் என்றும் உற்சாகமாக இருத்தல். இரண்டாவது, நம்பிக்கையுடன் செயல்படுதல், கிருஷ்ணர் மீது நம்பிக்கையுடன் செயல்படுதல். மூன்றாவது, பொறுமையுடன் இருத்தல். நான்காவது, கட்டுப்பாட்டு கொள்கைகளுக்கு ஏற்ப செயல்படுதல். ஐந்தாவது, பக்தர் அல்லாதவர்களின் சகவாசத்தை கைவிடுதல். ஆறாவது, முந்தைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுதல். இந்த ஆறு கொள்கைகளும் தூய பக்தி தொண்டின் முழு வெற்றியை தரும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. வாருங்கள், அனைவரும் கிருஷ்ண பக்தி செய்து வெகு விரைவில் கிருஷ்ணரிடம் செல்வோம். உயர்ந்த ஆன்மீக இன்பத்தை பெறுவோம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.